வாய்ப்பு இருந்தால் தமிழ் சினிமாவுக்கே கூட நீங்கள் ஊசி குத்தலாம். சட்டையை போட்டுக்கொண்டு வெளியே வான்னு சொன்னால் கூட ரத்த சட்டை போட்டு தான் வெளியே வருவேன்னு சொல்கிற ஒரு கோபம், ஒரு வன்மம், ஒரு பழி வாங்கணும், துடிக்கிற ரத்தம் கொப்பளிக்க விட்டு அதை கை அதில் கைத்தட்டல் வாங்கணும்னு நினைக்கிற என் போன்ற இயக்குநர்கள் நிறைஞ்சிருக்கிற சினிமாவில் அவர்கள் மனநலமெல்லாம் சாந்தமாவதற்கு நீங்கள் ஊசி போட வேண்டும். மனிதனுடைய ஆசைக்கு ஆசையை கட்டுப்படுத்துவதற்கு ஒருவேளை புத்தர் சொன்ன ஊசி இதுவாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
அங்கே அந்த மைக்கில் வரவேற்று பேசுங்க.
பாட்டு பேசிக்கிட்டே போகிறேன். ஏன்னா இப்போ வந்து என்னென்னா, மேடை ஏறும்போது அஞ்சு நிமிஷம் பேசினா போதும் சார். ஏன் அஞ்சு நிமிஷம் பேசினா போதும்? இல்லை சார், இன்ஸ்டாகிராமுக்கு ரெண்டு நிமிஷம் தான் சார் தேவை. ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே இன்னைக்கு பார்க்குற வழக்கமே ரெண்டு போய்கிட்டு இருக்கு. மாநாடுகளில் ஆட்கள் இல்லை, மைக் இருக்கு, கூட்டம் இல்லை. பேசுகிற பேச்சாளர் ஆவேசமாக பேசிக்கிட்டு இருக்காரு, ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாரு, ரெண்டு மணி நேரம் பேசுகிறாரு. அப்போ நான் கேட்டேன், ஏங்க யாருமே இல்லைங்க, மொத்தம் ஒரு அஞ்சு பேர் தான் இருக்குது, ஏங்க இவ்வளோ நேரம் இப்படி என்னங்க? இது மைக்குன்னு தெரிய மாட்டேங்குது, ஒலி பெருக்கி இதுக்கு பேர். மெதுவாக பேசினாலே சூரமாக கேட்கும். ஒலியை பெருக்கிறது தானே ஒலிபெருக்கியோட வேலையை. இதில் ஏங்க இவ்வளவு கத்துறீங்க அப்படின்னா, சார் உங்களுக்கு தெரியாது சார், நான் இங்கே இருக்கிறவங்களுக்காக பேசலை சார். அப்புறம் எதுக்குங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? யூடியூபுக்காக பேசுகிறேன் சார். அப்படின்னு. ஓ, அப்போ பேச்சில் ரெண்டு வகை இருக்கா? யூடியூபுக்கு ஒரு பேச்சு, யூடியூபுக்கு ஒரு பேச்சு, நேரில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு ஒரு பேச்சா? வடபழனியில் கூட்டம் போதே நினச்சேன், பூரா நம்ம ஆளுகளாக இருக்குங்க. அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பொதுவாகவே நான் வரும்போது இங்கே பேசி இந்த மேடையில் பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஒரு சில மணித்துளிகள் மட்டும்தான் நான் கேட்டேன். யாரும் கடவுளாக முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னார். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த உலகத்தில் யார் கடவுள் தெரியுமா? மனித உடலில் ஏற்படுகிற வலியை நீக்குகிறவர்கள் தான் கடவுள். அந்த வலியை நீக்குகிறவர்கள் மருத்துவர்கள். அவர்கள் வேண்டுமானால் தன்னை கடவுளாக நினைக்காமல் இருக்கலாம். ஆனால் வலி நீங்கிய பிறகு அந்த நோயாளி கையெடுத்து கும்பிட்றான் பாருங்க, அந்த இடத்தில் கடவுள் நிலையை அவர் அடைகிறார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாநாட்டில் திரண்டிருக்கிற, ஏறக்குறைய அரங்கம் நிரம்பி இருக்கிற இந்த திருமண மண்டபத்தில், இந்த மண்டபத்தில் நீங்கள் எல்லோருமே எனக்கு கடவுளாகத்தான் தெரிகிறீர்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் மருத்துவராக இருக்கிறது பெரிய சவால். மருத்துவராக, ஏன்னா வர்ற நோயாளி எல்லாருமே மருத்துவர்கள். அவன் தன்னை ஒரு டாக்டர் நினச்சிக்கிட்டு தான் டாக்டர்கிட்டே வர்றான். ஆனால் அறிஞ்சோ அறியாமலோ அவன் கடவுள்கிட்ட கூட உண்மையை சொல்றது இல்லை, டாக்டர்கிட்ட சொல்லி தான் தீர வேண்டியிருக்கு.
உண்மையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் செய்கிற வேலை சந்தேகம். இது வேலை செய்யுமா வேலை செய்யாதா, ஆராய்ச்சியாளராக மாறிடுறான். மருத்துவர் சொல்கிற எதையுமே கடைபிடிக்கிறது இல்லை, அதை எதையுமே பின்பற்றுறதில்லை. ஆனால் அவனுக்கு உடனடியாக வந்து ரிசல்ட் தேவை. இது குணமாகுமா, இது வேலை செய்யுமா? குறிப்பாக எனக்கு அக்குபஞ்சர் மருத்துவத்தை பற்றி முழுமையாக எனக்கு தெரியாது, கொஞ்சம் தெரியும். என்னுடைய பாட்டி வந்து நடக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்போ எங்கள் பக்கத்தில், மதுரை பக்கத்தில் அந்த திருநகர் அப்படிங்கிற அந்த பகுதியில் ஒரு அக்குபஞ்சர் மருத்துவர் எங்கள் பாட்டியை நடக்க வைத்தார். அப்போ எங்கள் பாட்டி என்கிட்ட சொல்லுச்சு, என்னம்மா உனக்கு அந்த டாக்டருக்கு இந்த டாக்டருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டேன். அந்த டாக்டர் ஊசியை போட்டுட்டு எடுத்துடுறாங்க, இந்த டாக்டர் ஊசியை போட்டு அப்படியே உட்கார வச்சிடுறாங்க. இல்லைடா இப்போ வலி போயிருச்சுடா, கால் வலி. மருந்தில்லை, மந்திரம் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு இடத்துல குத்துற ஒரு ஊசி ஒரு எழுபத்தைந்து எண்பது வயது மூதாட்டியை நடக்க வைத்ததை நான் நேரடியாக கண் பார்த்தேன். நானே அதுக்கு சாட்சி. அதன் பிறகுதான் இந்த மருத்துவத்தின் மேலே எனக்கு மிகப்பெரிய அன்பும் மரியாதையும், அந்த மருத்துவர்கள் மீது எனக்கு பெரிய பேரன்பும் எனக்கு பிறந்தது. இன்னைக்கு இருக்கிற நவீன, எவ்வளோ நேரம் பேசலாம், நான் பாட்டு பேசிக்கிட்டே போகிறேன். ஏன்னா இப்போ வந்து என்னென்னா, மேடை ஏறும்போது அஞ்சு நிமிஷம் பேசினா போதும் சார். ஏன் அஞ்சு நிமிஷம் பேசினா போதும்? இல்லை சார், இன்ஸ்டாகிராமுக்கு ரெண்டு நிமிஷம் தான் சார் தேவை. ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே இன்னைக்கு பார்க்குற வழக்கமே ரெண்டு போய்கிட்டு இருக்கு. மனுஷனோட பொறுமைங்கிறதே போய்கிட்டு இருக்கு. இந்த உலகத்தோட மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா, ஒரு குழந்தையிடம் கொடுத்த ஒரு செல்போனை எப்படி வாங்குறது அப்படிங்கிறது தான். ப படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதை எல்லாத்தையுமே பார்த்து அதுக்கப்புறம் படித்து தெரிஞ்சுக்கிறேன். எல்லா குழந்தைகளுக்கும் ஆச்சரியம்ங்கிறது போயிருச்சு. நான் பதினஞ்சாவது வயசுல தான் கடலையே பார்த்தேன்.
அந்த கடலை பார்த்த அந்த அனுபவம் இருக்கு பாருங்க, ஒரு பேரனுபவமாக எனக்கு இருந்தது. அந்த அலை வந்து என் காலில் வந்து அப்படியே என்னை உள்ளே இழுத்துட்டு போகிற மாதிரி அந்த உணர்ச்சி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு இளைஞனுக்கு, ஒரு ஒரு சிறுவனுக்கு நீங்கள் கடலை காமிச்சாலும் சரி, மலையை காமிச்சாலும் சரி, எதை காமிச்சாலும் அவனுக்கு ஆச்சரியம் வர மாட்டேங்குது, கேள்விதான் வருது. அப்படி இருக்கிற இந்த தகவல் தொழில்நுட்ப உலகத்தில் வந்து அக்குபஞ்சர் மருத்துவர்கள் ஒரு போராளிகள் தான். ஏன்னா எல்லாத்துக்குமே மாத்திரைக்கு பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தில் தலைவலியா போடு மாத்திரை, கால் வலியா போடுமா, வலி தெரியக்கூடாது, நாள்பட்ட நோயா மாத்திரையை போட்டு இந்த கணத்தில் இப்போ இந்த நேரத்தில் சரியாகணும். இல்லை இது தொடர்ந்து போனால் இதுக்கு பக்க விளைவு இருக்குது, இது இதை விட பெரிய ஆபத்தை உண்டாகும், அதை பற்றி கவலை இல்லை, அதை அப்போ பார்ப்போம். இப்படிங்கிற என்ன போக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையில் அக்குபஞ்சர் மருத்துவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஊசி மூலமாக, இப்போ அதில் ஒரு கூட ஒரு கவிதை கூட படித்தேன் நான், அதில் சூட்சமமாக அந்த தொடு தொட்டாலே அது அக்குபஞ்சர் தான்றாங்க. ஒரு மனிதனை ஒரு மனிதன் தொட்டாலே, இன்னைக்கு உலகத்தில் யாருமே யாரையுமே நேரடியாக போய் சந்திக்க விரும்புறதே கிடையாது. வேலையே ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஆயிடுச்சு. அவன் வீட்டுக்குள்ளே தான் இருக்கான், அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, நான் வந்து ஒரு ஒரு வீட்டில் பார்த்து நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம், குழந்தை பிறந்திருக்கு, பன்னிரெண்டு மணிக்கு குழந்தை வெளியில் பாலுக்கு அழுகுது, தாயினால் இந்த ரூம்ல இருந்து அந்த ரூமுக்கு போக முடியல. கேட்டால் work from home, work from room not home. Pope இருக்காரு பாருங்க. நண்பர்களே, நான் இந்த மேடைக்கு வருவதற்கு மிக முக்கியமான காரணம் கவிஞர் எழுத்தாளர் தோழர் போப் அவர்கள். அவர் ஒரு டாக்டர் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். ஆனால் தன்னுடைய பேச்சின் மூலமாக இந்த சமூகத்துக்கு ஊசி போட்ட ஒரு ஆள் அவர். இன்னைக்கு எல்லாருக்குமே ஊசி போடுறாரு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் நான் பார்த்து வியந்த ஒரு மனிதர் அவர். அந்த சின்ன வயசில் அவ்வளவு கதைகள் மேடைகளில் பேசுவார், ரொம்ப அற்புதமாக பேசுவார். அந்த திருப்பரங்குன்றம் அதை சுற்றி இருக்கிற இலக்கிய கூட்டங்களில் வந்து அப்படி சொற்பொழிவு நிகழ்த்துவார். நான் ஒரு மாணவனாக உட்கார்ந்து அதை நான் பார்த்துருக்கேன். அவர் என்னை அழைத்ததும் நான் அதை நினச்சி தான் நான் வந்தேன்.
ஒரு ஆசிரியர் நம்மளை அழைக்கிறார், நாம் அங்கே போகணும், உடனே இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த நிகழ்ச்சிக்கே வந்தேன். நான் உண்மையிலே எதிர்பார்க்கல இவ்வளவு கூட்டம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இவ்வளவு அக்குபஞ்சர் மருத்துவர்கள் மிக தீவிரமாக இயங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத இங்கே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பல மாநாடுகளில் ஆட்கள் இல்லை, மைக் இருக்குது, கூட்டம் இல்லை, மனிதர்களை வந்து ஒன்றா கூட்டுறது கிடையாது, சந்திக்கிறது கிடையாது. பேசுகிற பேச்சாளர் ஆவேசமாக பேசிக்கிட்டு இருக்காரு, ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாரு, ரெண்டு மணி நேரம் பேசுகிறாரு. அப்போ நான் கேட்டேன், ஏங்க யாருமே இல்லைங்க, மொத்தம் ஒரு அஞ்சு பேர் தான் இருக்குது, ஏங்க இவ்வளோ நேரம் இப்படி என்னங்க ஆவேச சொற்பொழிவாக இருக்கேங்க? அது நம்ம ஆளுகளுக்கு இது மைக்குன்னு தெரிய மாட்டேங்குது, ஒலி பெருக்கி இதுக்கு பேர். மெதுவாக பேசினாலே சூரமாக கேட்கும். ஒலியை பெருக்கிறது தானே ஒலிபெருக்கியோட வேலையை. இதில் ஏங்க இவ்வளவு கத்துறீங்க அப்படின்னா, சார் உங்களுக்கு தெரியாது சார், நான் இங்கே இருக்கிறவங்களுக்காக பேசலை சார். அப்புறம் எதுக்குங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? யூடியூபுக்காக பேசுகிறேன் சார் அப்படின்னு. ஓ, அப்போ பேச்சில் ரெண்டு வகை இருக்கா? யூடியூபுக்கு ஒரு பேச்சு, யூடியூபுக்கு ஒரு பேச்சு, நேரில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு ஒரு பேச்சா? இப்போ எனக்கெல்லாம் எப்படின்னா வந்து, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே, இப்போ உதாரணத்துக்கு இரண்டாம் உலக போரில் ஸ்டாலின் தன் படைகளோட ரஷ்யாவுக்குள்ளே நுழைஞ்சார் அப்படின்னும் போது ஒரு ஆள் டக்குன்னு எந்திரிச்சு என்ன சொன்னீங்க, அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு ஏதாவது ஒரு மறுத்து சொல்லிட்டாருன்னா என்னுடைய படை சிதறிடும். நான் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்றுவேன், பேச மாட்டேன். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. எல்லாருமே, ஏன்னா அவர் போப்பவர்கள் கூட கேட்டாங்க, ஃபோட்டோ எடுக்கும்போது கரெக்டாக நான் இந்த பக்கம் தள்ளி வந்தேன், இப்போ கேமரா பார்த்து வர்றீங்களே அப்படின்னாரு. சொல்லலை அவர்கிட்ட. ஏன்னா இங்கே இருக்கிற பசங்க ஒரு டைரக்டர் எங்கே நிற்கிறதுன்னு தெரியலன்னு வாங்கி, இங்கே நிற்கிறீங்களே, இந்த இந்த போடியம் உங்கள் வயிற்றுக்குள்ளேருந்து வெளியில் வராதா, தள்ளி நிற்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க பசங்க. ஸோ இந்த மாற்று மருத்துவம் இது ஒரு ஒரு பண்பாட்டு வேலை, ஒரு கலாச்சார வேலை. என்ன கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் என்ன ஒரு சீன மருத்துவம். நான் இதை பற்றி ஒரே ஒரு குறிப்பு மட்டும் நான் படிச்சிருக்கேன்.
ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து அவருக்கு சுவாசத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்போது அவர் சீன பயணம் மேற்கொள்ளும் பொழுது அவருக்கு இந்த சிகிச்சை அளிக்கப்பட்டு அவருக்கு உடனே குணமாச்சு. அதனால தான் அவர் வந்து இந்தியாவுக்கு இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு நான் இப்போ இல்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பு நான் படித்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்போ இதிலிருந்து ஒரு விஷயம், ஜவஹர்லால் நேருவாக இருக்கட்டும், அது சி நேரடியான அனுபவங்களின் மூலமாக பெறுகிற அந்த உண்மை இருக்குல்ல, அதை யாருமே மறைக்க முடியாது. மிகவும் முக்கியத்துவத்தை அக்குபஞ்சர் மருத்துவர்கள் தருகிறார்கள் அப்படின்னு நான் பார்த்தேன். இன்றைய காலகட்டத்துக்கு அது ரொம்ப தேவையாக இருக்கு. வாய்ப்பு இருந்தால் தமிழ் சினிமாவுக்கே கூட நீங்கள் ஊசி குத்தலாம். சட்டையை போட்டுக்கொண்டு வெளியே வான்னு சொன்னா கூட ரத்த சட்டை போட்டு தான் வெளியே வருவேன்னு சொல்ற ஒரு கோபம், ஒரு வன்மம், ஒரு பழி வாங்கணும், துடிக்கிற ரத்தம் கொப்பளிக்க விட்டு அதை கை அதில் கைத்தட்டல் வாங்கணும்னு நினைக்கிற என் போன்ற இயக்குநர்கள் நிறைஞ்சிருக்கிற சினிமாவில் அவர்கள் மனநலமெல்லாம் சாந்தமாவதற்கு நீங்கள் ஊசி போட வேண்டும். மனிதனுடைய ஆசைக்கு ஆசையை கட்டுப்படுத்துவதற்கு ஒருவேளை புத்தர் சொன்ன ஊசி இதுவாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணத்தில் உண்டாகிற கொந்தளிப்பு. முதல்ல நான் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்புறம் தான் தெரிஞ்சு ஃபோன் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கு. முதல்ல நான் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் தான் தெரியுது நம் எல்லாருமே அலன் மாஸ்க்குக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு. அப்போ பார்க்கறது எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. தண்ணி வியாபாரம் ஆயிடுச்சு, வாழ்கிற வாடகை வீடு வியாபாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனி சுவாசிக்கிறதுக்கு மட்டும்தான் வரல, அது வந்துரும்னு நினைக்கிறேன். உலக நாடுகளில் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்க்கறது வியாபாரம் ஆயிடுச்சு. அப்போ எவ்வளோக்கு எவ்வளவு பார்க்க வைக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளவு கண்டென்ட் இல்லாமல் தவிக்கிறாங்க. நான் ஏன் உடனே பேச வந்தேன் தெரியுமா உங்களுக்கு? நேற்று இரவு நான் படுக்கும்போது ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு. ஏசி வேற ரொம்ப நல்லா இருக்கு. என்னை உட்கார வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டென்ட் கிடைக்காம பசங்க வேற தவிக்கிறாங்க. நான் அப்படி தூங்கி டம்முன்னு விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அக்குபஞ்சர் மாநாட்டில் குப்புற விழுந்த இயக்குனர் நான்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கண்டென்ட் போட்டுருவாங்க. குப்புற தூங்கி குப்புற விழுந்த இயக்குனர். இதில் ரவுண்டு வேற பண்ணுவாங்க. முதல் நிலை, இரண்டாம் நிலை. இந்த வீடியோ வந்த பிறகு இதை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ரசித்து பார்க்குறேன் நான். ஒரு பெண் குயின் தனியாக போனதுக்கு உலகமே கலங்குது. தமிழ்நாட்டில் உரிய மருத்துவம் இல்லாமல் அது என்ன ஏதுன்னு தெரியாத பாமர ஜனங்கள் எவ்வளவோ இந்த நாட்டில் கஷ்டப்படுறாங்களே. நான் இந்த மேடைக்கு இந்த மாநாட்டில் நான் வந்தது உங்களிடம் உங்களையெல்லாம் பார்த்து ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரே ஒரு விண்ணப்பத்தை மட்டும் வைப்பதற்கு. எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வலியோடும் துன்பங்களோடும் அதே சமயத்தில் சில மருத்துவத்தை சில மருத்துவத்தின் பின் விளைவுகளாலும் கிராமப்புறங்களில் அவஸ்தைப்படுறாங்க. நீங்கள் எல்லாம் அவர்களை போய் சேர வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் மருத்துவம் பார்க்க வேண்டும். இந்த ஒரு கோரிக்கையை மட்டும் உங்களுக்கு நான் வைத்து, எனக்கு உண்மையிலே எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, என்னுடைய அருமை நண்பர் திரைப்பட தயாரிப்பாளர் சக்திவேலை வந்து இங்கே சந்தித்தது. ஒவ்வொரு சிறிய படங்களையும் எடுத்து மக்கள் மன்றத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆற்றலாளர். ஏன்னா எப்பவுமே இந்த சின்ன படங்களை கொண்டு போய் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு யாரும் முன் வர முன் வர மாட்டாங்க. சின்ன படங்கள் மட்டும் இல்லை, வியாபாரத்துலேயும் சரி. முந்நூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி. ஏன்னா இப்போ யாருக்குமே என்ன வேண்டிய வேலை இல்லை, எல்லாமே நம்பராக வந்து நம்பராகவே போயிடுது. எங்கள் தாத்தாலாம் எனக்கு ஒரு ஐம்பது ரூபாயை இருபது ரூபாயை கொடுத்து விட்டு முப்பது ரூபா பின்னாடியே வச்சுருவார், உள் ஜோப்பில் வைடா உள் ஜோப்பில் வைடான்னு. அதை பிட் பாக்கெட் அடிக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் மதுரையில் திரிவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது, எல்லாமே நம்பர் தான். அப்படி நம்பராக வந்து மாறிக்கிட்ட இந்த உலகத்தில் நல்ல கலாச்சாரமான படங்களை எடுத்து அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அருமை சகோதரர் சக்தி வேலை இந்த மேடையில் நான் பார்த்தது எனக்கு உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. இந்த விழாவுக்கு என்னை அழைத்த என் மண்ணு என் மண்ணை சேர்ந்தவர், அந்த திருப்பரங்குன்றம் மலையின் நிழலிலே நான் இலக்கியம் கற்றுக்கொள்வதற்கு, இலக்கியம் தெரிந்து கொள்வதற்கு காரணமானவர் திரு போப் அவர்களை திரும்ப இங்கே சந்திப்பதற்கு ஒரு நன்றி. அதனால் யார் சொன்னாலும் கேட்காதீங்க, என்னுடைய நண்பர் என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் கடவுள்தான். வலியை நீக்குவதால், நோயை நீக்குவதால், அறியாமையை நீக்குவதால், ஏன்னா நோயை பற்றிய புரிதலை உண்டாக்குறீங்க இல்லை. சுஜாதா ஒரு சிறுகதை எழுதியிருப்பார். ஒரு பொண்ணு வந்து பெரிய ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆக போகும். நகரம்னு பேர், தலைப்பை சொல்கிறாங்க பாருங்கள், நகரம்னு பேர். அந்த டாக்டர் உள்ளே போன உடனே இங்கே போய் அட்மிட் பண்ணுங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, இங்கே சீட்டு வாங்க, அங்கே வாங்க, இந்த அலைக்கழிப்புலேயே அவங்க அம்மா வந்து மனசை விட்டு நம்ம மாரியம்மன் கோயிலில் போய் ஒரு காப்பு கட்டினோம்னா சரியாயிரும் மகளே வா அப்படின்னு அந்த பிள்ளையை கூட்டிக்கிட்டு வெளியில் வந்துடும். இப்போ அந்த அட்மிஷன் போட சொன்ன டாக்டரு வேகமாக வந்து பார்ப்பாரு, அந்த பிள்ளை இருக்காது. எங்கே அந்த பிள்ளை? யோ, இன்னும் ரெண்டு நாள் தான் அந்த பிள்ளை உயிரோடு இருக்க போகுது, விட்டோம்னா செத்துருமியா, உடனே காப்பாற்றுங்க அப்படின்னா ஒட்டுமொத்த அந்த ஆஸ்பத்திரியிலே அந்த நோயாளியை தேடுவாங்க. இவங்க ஆட்டோ ரிக்ஷாவில் போய்கிட்டு இருப்பாங்க, சைக்கிள் ரிக்ஷாவில் போய்கிட்டு இருப்பாங்க. இப்படின்னு ஒரு கதை நான் படிச்சிருக்கேன். அது மாதிரி ம மக்களுக்கு அந்த அறிவையும் ஊட்ட வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்குது. அந்த பணியும் நீங்கள் செய்கிறீங்க. அதனால் வந்து உங்களை எல்லாம் நான் வாழ்த்தி, இந்த பேச்சை எப்படி தொடங்குவது என்று தவிப்போடு வந்த எனக்கு கடவுள் என்ற வார்த்தையை சொ எடுத்து கொடுத்த எடுத்து கொடுத்த ஐயா பேர் என்ன? ஏங்கல்ஸ் ராஜா. அடடா, தமிழர்கள்ட்ட தாங்க இப்படி ஒரு பேர் வைக்கணும், ஏங்கல்ஸ் ராஜா. ஏன்னா காரல் மார்க்ஸோட நண்பர் அவர். இப்போ எல்லாருமே வந்து ஒரு மனிதன் இறந்துட்டா அஞ்சலி தானே, அஞ்சலி செலுத்துகிறோம். காரல் மார்க்ஸ் இறந்ததுக்கு வந்து அவருடைய நண்பர் ஏங்கல்ஸ் எப்படி அஞ்சலி செலுத்தினார் தெரியுமா? மார்க்ஸ் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டார் அப்படின்னார். இதுதானே உண்மை. ஒரு மனிதன் தான் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டால் அவனுக்கு மரணம். அது உயிர் இருந்தால் கூட பிரயோஜனம் இல்லை. ஆனால் மாற்று மருத்துவத்தில் இன்னொரு பேர் சொல்கிறாங்க, நம்ம தான் பிரதான மருத்துவம், மற்றதெல்லாம் மாற்று மருத்துவம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க? வெஜிடபிள்ன்றாங்க. அதை வெஜிடபிள்ன்றாங்க. வெஜிடபிள் என்னன்னா கடைசி ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா அழியிரும், உயிர் இருக்கும், எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ இந்த அருமையான சந்தர்ப்பத்தில், இந்த உற்சாகமான இந்த நேரத்தில் இந்த மாநாடு தொடர்ந்து நடைபெற்று இதனுடைய பயன்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க சென்று சேர வேண்டும். இன்றிலிருந்து நானும் அக்குபஞ்சர் மருத்துவத்தை தொடர முடிவு செய்திருக்கிறேன். சரி, தோழர் போப்பு கூப்பிட்டாரு, சரி போயிடுவோம், மாநாடு அக்குபஞ்சர் மாநாடு சரி அப்படின்னு நினச்சி வந்தேன். ஆனால் நான் இங்கு வந்ததும் இந்த அரங்கை பார்த்ததும் நான் உண்மையிலே பிரமிச்சு போயிட்டேன். அவ்வளோ உற்சாகமாக, அவ்வளோ பெருந்திரளாக என நம்பிக்கையோடு நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.